மருத்துவமனையில் அவசர அவசரமாக எனக்கு ஆபரேஷன் அழைப்பு வந்தது. 14 வயது பெண்ணுக்கு உடனே இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் சார், பெண் மிகவும் சீரியஸான நிலையில் இருக்கின்றாள் என்று அங்கு வேலை செய்கின்ற ஒருவர் மூச்சை திணறியபடி ஓடி வந்தார். என்னை அழைத்து சென்றார்கள். நான் இந்த மாநகரத்திலேயே உயர்ந்த இருதய அறுவை சிகிச்சை செய்கின்ற மிகப்பெரிய மருத்துவர் என்று அனைவரும் சொல்லுவார்கள். ஆனால் அது எனக்கு பெருமை இல்லை, அது ஒரு கடமை. நான் நடத்தும் பெரிய மருத்துவமனைக்கு என்னை நம்பி வரும் ஒவ்வொரு உயிரையும் பாதுகாப்பாக திருப்ப வேண்டும் என்பதற்காகவே நான் வாழ்கின்றேன். அன்று வேலை முடித்து வீட்டுக்கு செல்லும் நேரம்தான் இந்த அழைப்பு வந்தது. அங்கு சென்ற பின்புதான் அந்த அதிர்ச்சியை நான் கண்டேன். இந்த உண்மை கதையை தொடர்ந்து கேட்கும் முன் இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கமாண்டில் சொல்லுங்கள். இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். ஒரு நிமிடம் சோர்வாய் என் கண்களை மூடியதும் வீட்டில் என் மகன் அர்ஜுன் எனக்காக காத்திருப்பான். அவன் என்னை பார்க்காமல் சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான் என்று என் மனதில் ஓடியது. எண்ணம் இருந்தாலும் ஆனால் ஒரு உயிர் என் கையில் இருக்கின்றது என்ற உணர்வு வந்தவுடன் என் தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாம் பின்தள்ளப்பட்டது. அறுவை சிகிச்சை அறைக்கு சென்றபோது அந்த சிறுமி உயிரின் போராட்டத்தில் படுத்திருந்தாள். முகம் வெண்மையாகி மூச்சு மந்தமாக இருந்தது. அவளை பார்த்த அந்த நொடி என் இதயம் ஒரு துடிப்பை தவித்து விட்டது. அந்த முகம் எனக்கு புதிதாக இல்லை, எங்கோ பார்த்தது போல் எனக்கு தோன்றியது. பெயரை பார்த்தேன். என் மனம் அதிர்ச்சி அடைந்தது. வைஷ்ணவி. சில நாட்களுக்கு முன்பு ஒரு பள்ளி விழாவில்தான் நான் முதன்மை விருந்தினராக சென்றிருந்தேன். அங்கு படிப்பிலும் விளையாட்டிலும் முதல் பரிசு பெற்ற சிரித்த முகம் அதுவே இப்பொழுது உயிரை காக்க போராடி கொண்டிருக்கின்றது. மேடையில் நான் அவளிடம் பெரியவள் ஆனதும் நீ என்ன ஆக வேண்டும் என்று கேட்டபோது, நான் டாக்டராக வேண்டும் சார் என்றாள். அவள் தன் தன்னம்பிக்கையுடன் சொன்னாள். அந்த வார்த்தை என் காதில் இப்போதும் ஒலித்தது. நான் அவளை காப்பாற்ற வேண்டும். அது என் சிகிச்சை இல்லை, அது ஒரு நம்பிக்கை போல் இருந்தது. பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகுதான் அவளின் இதயம் சீராக துடிக்க ஆரம்பித்தது. அந்த ஒலி அறையிலிருந்து அனைவரையும் நிம்மதி கொடுத்தது. நான் அமைதியாக வெளியே வந்தேன். கையை கழுவி கொண்டிருந்த போது என் உள்ளம் நடுங்கியது. மருத்துவராக நான் பல உயிர்களை பாதுகாத்திருக்கின்றேன். ஆனால் சில முகங்கள் மட்டும்தான் மனதில் பதிந்து விடுகின்றது. வைஷ்ணவியும் அப்படிப்பட்டவள்தான். அனைத்தையும் முடித்துவிட்டு நான் கிளம்பி வந்து கொண்டிருந்தேன். அந்த இரவு வீட்டில் நான் வந்தபோது கதவை திறப்பதற்கு முன்பே அர்ஜுன் ஓடி வந்தான். அப்பா என்று கட்டி அணைத்தான். அந்த அணைப்பில் என் உலகமே இருந்தது. அவன் சிரிப்பில் நான் என் குழந்தை பருவத்தை காண்கின்றேன். நான் ஒரு அப்பாவாக பாசமில்லாமல் வளர்ந்தவன். என் அண்ணன் தான் எனக்கு அப்பாவாக இருந்தார். அவர் இல்லாத நாளில் அர்ஜுன் என் உயிராக மாறிவிட்டான்.
அம்மா மீண்டும் திருமணத்தை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படி தனியாக இருப்பாய்? அர்ஜுனுக்கு ஒரு தாய் தேவையில்லையா என்றார்கள். அந்த கேள்வி என் மனதை கிழித்தது. நான் பயந்தேன். ஏனென்றால் ஒரு பெண் என் வாழ்க்கையில் வந்தால் என் அன்பு அர்ஜுனிடமிருந்து குறையுமே என்று பயம். ஆனால் வாழ்க்கையில் ஒருவரால் மட்டுமே முழுமை பெறாது என்று புரிந்து கொண்டேன். அன்று வேலை பார்த்து கொண்டிருந்தேன். வீட்டு வேலைக்காரி எனக்கு தொலைபேசி அழைத்தாள். அம்மா மாடியிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள், நீங்கள் உடனே வாங்க சார் என்றாள். உடனே அம்மாவை சென்று பார்த்தேன். அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்த பின் அம்மா என்னிடம் பேச ஆரம்பித்தார்கள். அம்மா உடல்நிலை சரியில்லாத நாள் தான் உண்மையில் பயந்தேன். அப்பொழுதுதான் ஒரு கணம் அர்ஜுனை நான் கண்ணால் பார்த்தேன். அவனை பார்த்ததும் நான் பயந்து விட்டேன். அர்ஜுன் என் அண்ணன் மகன். எங்கள் அண்ணன், அண்ணி, அர்ஜுன் 3 பேரும் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டது. அதில் அர்ஜுனை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடிந்தது. அந்த நாள்தான் என் வாழ்க்கையின் மிகவும் கொடூரமான நாளாகிவிட்டது. அந்த பிஞ்சு குழந்தை தாய் தகப்பனை இழந்த அழுத காட்சி இன்று வரை என் கண்களில் நிற்கின்றது. அர்ஜுனுக்கு அப்பொழுது 6 மாத கை குழந்தை. இப்பொழுதும் அம்மாவின் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்றது. அவர்கள் என்னையும் அர்ஜுனையும் பார்த்து, நீ திருமணம் செய்து கொள், உனக்கும் அவனுக்கும் ஒரு பெண்ணின் துணை தேவை என்றார்கள். எனக்கும் வயதாகிவிட்டது, எப்பொழுது என்ன நடக்கும் என்று. உன் மகன் எப்பொழுதும் வேலைக்காரிகள் தான் சாப்பாடு ஊட்ட வேண்டுமா? அவனுக்கு அன்பு ஒரு அம்மாள் கிடைத்தால் மட்டுமே அவன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் சொல்வதை மட்டும் சற்று யோசித்துப்பார் என்றார்கள். அப்பாவின் நண்பன் சண்முகத்தின் மகளை தேன்மொழியை பற்றி பேசினார்கள். நானும் மனமின்றி சம்மதித்தேன். திருமண நாளில் அமைதியாக முடிந்தது. அவள் வீட்டுக்கு வந்தால் நான் அவளிடம் அதிகமாக பேசவில்லை. என் கண்களில் எப்பொழுதுமே அர்ஜுனை பற்றி மட்டுமே கவனித்தேன். முதல் நாளில் அவள் அர்ஜுனின் தரையில் அமர்ந்து கட்டடக்கலை வீடு கட்டி கொண்டிருந்தாள். அவள் சிரிப்பை கேட்டு நான் கதவின் பின்னால் நின்று கொண்டிருந்தேன். என் உள்ளத்திலிருந்து ஒரு பனி மெதுவாக உருகிய நாள். நான் அவளிடம் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவள் என்னையும் என் குடும்பத்தையும் என் மகனையும் நன்றாக கவனித்து கொண்டாள். என் மகனுக்கு சாப்பாடு ஊட்டுவது, அவனிடம் விளையாடுவது, அவனை அக்கறையாக கவனித்துக் கொள்வது, அவனை வெளியே அழைத்து செல்வது என்று முழு நேரம் அர்ஜுனுடன் தான் இருந்தாள். அன்று நான் ரூமுக்கு சென்று படுக்க சென்றேன். ஆனால் அதை நான் கண்ட காட்சி என்னை கண்கலங்க வைத்தது. அர்ஜுனை தன்னோடு அணைத்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்க்கின்ற போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அர்ஜுன் நாளடைவில் என்னை கவனிப்பதை விலகிவிட்டான். முழுமையாக தேன்மொழியை அம்மா என்று சொல்கின்ற வார்த்தையை கேட்கும்போது எனக்கு மனதில் மகிழ்ச்சி கொடுத்தது.
நகரத்தில் ஒரு பெரிய விபத்து காரணமாக 3 நாளைக்கு நான் மருத்துவமனையில் இருந்தேன். உயிர் காப்பாற்றும் போராட்டத்தில் இருந்தேன். தூக்கமின்றி உழைப்பால் சோர்வடைந்து மயங்கி விழுந்து விட்டேன். கண் திறந்து பார்க்கும்போது தேன்மொழி என் அருகில் இருந்தாள். அவள் கண்களில் பயம் அக்கறையும் இருந்தது. நீங்கள் உங்களை கவனிக்கவில்லை என்றால் எங்களை யார் கவனிப்பார் என்று மெதுவாக என்னிடம் கேட்டாள். எங்களுக்கு நீங்கள்தான் இருக்கின்றீர்கள். நீங்கள் இல்லாத உலகத்தில் நானும் என் மகனும் எப்படி இருக்க முடியும் என்பதை பற்றி சற்று யோசித்திருக்கலாமே என்று கண் கலங்கினாள். அந்த வார்த்தை என் மனதை உருக்கியது. என்னை வீட்டுக்கு அழைத்து வந்தாள். என்னை குழந்தை போல் பார்த்து கொண்டாள். மருந்து நேரம், உணவு நேரம் அனைத்தையும் கவனித்தாள். அந்த அக்கறையில்தான் ஒரு மனைவி மட்டுமல்ல, ஒரு தாயின் நிலைமையை கண்டேன். ஒரு மாலை நேரம் அர்ஜுன் அவள் மடியில் தலையிட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அவள் அவன் தலைமுடியை வருடி கொண்டிருந்தாள். அந்த காட்சியை பார்த்தவுடன் என் கண்கள் நனைந்தது. நான் அவளை அழைத்து என் மனதை திறந்தேன். உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ள எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன் என்றாள். அவள் அமைதியாக, அர்ஜுன் என் முதல் மகன்தான். நான் அவனுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். எனக்கு சிறு வயதில் தாயின் பாசம் குறைந்தது. நானும் சிறு வயதிலிருந்து தாய் இல்லாமல் வளர்ந்தவள். நான் பிறக்கின்ற போதே அம்மாவின் முகத்தை பார்த்ததில்லை. அப்பாவின் பாசத்தில் மட்டும்தான் நான் வளர்ந்தவள். தாய் அன்பு கிடைக்காமல் பல நாட்கள் நான் ஏக்கத்துடனே இருந்திருக்கின்றேன். அன்பு இல்லாமல் ஏக்கத்துடன் வளர்ந்தவள் நான். என் மகன் அர்ஜுனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவன்தான் என் முதல் மகன். அவனுக்கு என் முழு அன்பும் கிடைக்கும். நான் அனுபவித்த வெற்றி இடத்தை அவன் அனுபவிக்க கூடாது என்றாள். அந்த நொடிதான் அவளை நான் தோளோடு அணைத்து கொண்டேன். அந்த நாளில்தான் எங்கள் வாழ்க்கை இனிமையாக தொடங்கியது. அவள் எங்கள் அம்மாவை கவனித்தாள். வீட்டை சிறப்பாக நிரப்பினாள். அர்ஜுனை பள்ளிக்கு அழைத்து செல்லும்போது அவள் கைகளை பிடித்து நடப்பதை நான் ஜன்னல் வழியாக பார்த்து நிம்மதி அடைந்தேன். பின்பு எங்களுக்கு 2 குழந்தை பிறந்தாலும் அவள் அர்ஜுனை முதல் மகனாக தான் பார்த்தாள். அன்றொரு நாள் அர்ஜுன் தன் பள்ளியில் என் மனைவியை என் அம்மாதான் என்று பெருமையாக சொன்னான். அந்த வார்த்தை எனக்கு உலகம் முழுவதும் வெற்றி உணர்வை கொடுத்தது. மருத்துவமனையில் நான் பல உயிர்களை காப்பாற்றுகின்றேன். ஆனால் என் வாழ்க்கையை காப்பாற்றியது என் மனைவியின் அன்புதான். மருத்துவமனையில் என் கடமை, குடும்பம் என் உயிர். இரண்டு நிலையிலும் இடையில் சமநிலைக்காக நான் போராடினாலும் என்னை தாங்கி நிறுத்துவது தேன்மொழிதான். அவள் வந்த பின்புதான் என் பயம் அனைத்தும் சென்று விட்டது. என் வாழ்க்கை முழுமையாக அழகாக தெரிந்தது. மன நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் எந்த பயமும் இல்லாமல் நான் வாழத் தொடங்கினேன். இன்று இரவு நேரங்களில் மருத்துவமனையில் மாடியில் நின்று நகரத்தை பார்த்தேன். என் மனதில் ஒரு நன்றி உணர்வு எழுந்தது. நான் இழந்த பாசங்களை கடவுள் தாமதமாக கொடுத்தார். ஆனால் முழுமையாக கொடுத்தது என் மகனின் அர்ஜுன். என் உயிர், என் மனைவி என் பலம், என் அம்மா என் ஆசீர்வாதம், என் குழந்தைகள் என் எதிர்காலம். ஒரு பெண்ணின் ஒரு ஆணின் மனதை புரிந்து கொண்டு அவன் பயங்களை களைந்தது.
அவனுக்கு குடும்பம் என்ற அர்த்தத்தை உணர்த்தினாள். அந்த வீடு சொர்க்கமாகியது. என் வாழ்க்கையில் இது நடந்தது. இது என் கதை, என் உள்ளம் சொல்லும் உண்மை. என் பயங்களுக்கு பின்னால் மறைந்திருந்த அன்பின் கதை. என் வாழ்க்கை முழுமையடைந்த ஒரு பெண்ணின் கதை. என் மகனின் சிரிப்பால் மீண்டு பிறந்த ஒரு மனிதனின் கதை. இதுவே என் வாழ்க்கையில் நடந்த கதை. இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.